வணக்கம். இன்று ஒரு நூலில் புறநானூறு குறித்த பிற செய்திகள் பார்க்கலாம். இது இரண்டாவது பதிவு. முதல் பதிவில் புறநானூரோட செய்திகளும் மன்னர்களுடைய சூளுரைகள் குறித்ததும் நான் கொடுத்துருக்கிறேன். இது இரண்டாவது. இதில் உள்ள வேறு செய்திகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நந்தர்களின் ஊர் பாடலிபுத்திரம், பாரத போரில் சோறு கொடுத்தவன் உதியஞ்சேரல், சோழர்கள் மௌரியர்களை தோற்கடித்த இடம் வல்லம், இது போன்ற வடநாட்டு மன்னர்கள் பற்றிய செய்திகளும் இடம்பெற்றுள்ளன. மேலும் 7 வள்ளல்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள குறித்த செய்திகளும் இதில் தான் இருக்குது. அவர்களுடைய இடங்கள், அதாவது பாரிக்கு பரம்புமலை, பேகனுக்கு பழனிமலை, ஓரிக்கு கொல்லிமலை, ஆய்க்கு பொதிகைமலை, அதியமானுக்கு தகடூர், நன்னனுக்கு நவிரமலை என்றும் அவர்கள் ஆதரித்த புலவர்கள் பற்றியும், கபிலரை ஆதரித்தவர் பாரி, ஔவைக்கு அதியமான், பெருஞ்சித்திரனாரை ஆதரித்தவர் குமணன், மாங்குடி மருதனாருக்கு நெடுஞ்செழியன் என்ற செய்திகளும் இடம்பெற்றுள்ளன. மேலும் பிசிராந்தையாரிடம் நட்பு கொண்டவன் கோப்பெருஞ்சோழன், அதியமானுக்காக தொண்டைமானிடம் தூது சென்றவர் ஔவையார், கோப்பெருஞ்சோழனுக்காக அவன் மகனிடம் தூது சென்றவர் புல்லாற்றூர் ஏற்றியனார், நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையே தூது சென்றவர் கோவூர் கிழார். இளங்குமணனின் மனத்தை மாற்றியவர் பெருந்தலை சாத்தனார், சேரனுக்கும் சோழனுக்கும் நடக்கவிருந்த போரை தடுத்தவர் முடமோசியார் என்ற புலவர்களுடைய பணிகளும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் புறநானூறு காட்டும் 4 தெய்வங்களா சிவன், கண்ணன், பலதேவன், முருகன் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி வேள்வி செய்தமை குறித்து வேள்விக்குடி செப்பேடுகள் கூறப்படுகின்றன. ஆனைகளை கவர்வோர் சூடும் பூ வெச்சிப்பூ, அதனை மீட்போர் சூடும் பூ கரந்தைப்பூ, மண்ணாசை கொண்டு போர் எடுப்போர் சூடும் பூ வஞ்சிப்பூ, போர் தடுப்போர் சூடும் பூ காஞ்சிப்பூ, மதுரை காப்போர் சூடுவது நொச்சிப்பூ, மதுரை முற்றுகையிடுவோர் சூடுவது உழிஞைப்பூ, பெரும் போரில் இருபெரு வேந்தரும் சூடும் பூ தும்பைப்பூ என்ற புறத்திணைகள் பற்றிய செய்திகளும் இதில் இடம்பெற்றிருக்கு. நிலையாமையை கூறும் திணை காஞ்சி திணை, நடுகல்லை பற்றி கூறும் தொல்காப்பிய திணை வெச்சி, நடுகல்லை பற்றி கூறும் புறப்பொருள் வெண்பா மாலையின் திணை பொதுவியல் என்ற அந்த புறத்திணைகளோட செய்திகள் இதில் இடம்பெற்றிருக்கு. நன்றி. இதில் இதோட மேற்கோள் வரிகளை நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நன்றி.